சூப்பராக சுட சுட அடி கொலைய ஆனால் உதிர இந்த சாதம் வந்து செம்மையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அப்படியே நாக்கு வரும். இது வந்து அப்பள குழம்பு, இதோட ரெசிபி தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. சும்மா அப்படியே தக தகன்னு இந்த அப்பளத்தை வந்து வெறும் சாதமே சாப்பிட்றலாம். ஆனாலும் இதுக்கு ஒரு பருப்பு கூட்டு, ஒரு தண்ணி காய் போட்ட பருப்பு கூட்டு வைக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டு, சாதாரணமாக உருளைக்கிழங்கு ஃப்ரை தானங்க பண்ணுவோம். உருளைக்கிழங்கு போட்டு கூட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்புறம் ஒரு எக்கு வேணும்னா, எனக்கு மொறு மொறுனும் அப்பளம் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி வச்சுக்கிட்டு சும்மா அப்படியே கொதிக்க கொதிக்க சாதத்தை இதை போட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு இந்த உருளைக்கிழங்கு மசாலா, அப்புறம் எக் எல்லாத்தையும். அப்பா, புளிக்குழம்புனாவே பருப்பு கூட்டு செம. அதுவும் இந்த அப்பளத்துக்கு இந்த பருப்பு கூட்டு அப்பா அட்டகாசமாக இருக்குதுங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி செய்ய போகிறோங்க. அதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான நாக்கில் எச்சி வரக்கூடிய இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முதல்ல நம்ம அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு 10 அப்பளம் பொரித்து எடுக்க போகிறேங்க. அப்பளம் பொரித்த எண்ணெயிலேயே கொஞ்சத்தை எடுத்துட்டு கொஞ்சம் எண்ணெய் மட்டும் விட்டுருக்கேன். ஆனால் கொஞ்சம் தாராளமாக இந்த குழம்புக்கு எண்ணெய் விட்டால் நல்லாயிருக்கும். கடுகு, வெந்தயம், அதுக்கப்புறம் சோம்பு எல்லாம் தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். எல்லாம் பொரிஞ்சிடுச்சு. இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 10 பல் பூண்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா ஓரளவு வதங்கின உடனே 2 வத்தல் போட்டுக்கலாம். அதுவும் நல்லா அதோட ஃப்ளேவர் இறங்கட்டும். ஓரளவு பொரிஞ்ச உடனே பல்லாரி வெங்காயம், ஒரு பல்லாரி வெங்காயம் போட்டுக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கோங்க, உங்கள் விருப்பம் தான். இந்த அளவு வதங்கும் போது கொஞ்சமாக நம்ம பெருங்காய பொடி போட்டுக்கலாம். இதுக்கு நம்ம மசாலா நல்லா வதங்கினோன்னா மசால் போடணும். மசாலா என்ன போடலான்னா, நான் இப்போ வந்து குழம்பு மிளகாய் பொடி போட போகிறேன், அதுவே நல்லாயிருக்கும். இல்லை புளிக்குழம்பு மசாலா போடலாம், சாம்பார் பொடி போடலாம். எதுவுமே இல்லை அப்படின்னா வத்தப்பொடியும் மல்லிப்பொடியும் கூட நீங்கள் போட்டுக்கலாங்க. இந்த அளவு வதங்கின உடனே நம்ம வந்து மசால் போட்டுக்கலாம். மசாலாவை போட்டு நல்லா எண்ணெயிலேயே சிம்மில் வச்சு வதக்கி மசால் வடை போகணுங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் மசால் வடை போகிற வரைக்கும் நல்லா சிம்மிலேயே வச்சு வதக்கிக்கிட்டேன். இப்போ வந்து பெரிய தக்காளியாக 2 தக்காளி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கலாம். தக்காளி எண்ணெயில் வதங்கும் போது தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாம். நல்லா தக்காளி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி கரைச்சி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த புளியோட ரா ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். சும்மா தக தக தகன்னு எண்ணெய் பிரிஞ்சு பார்க்கவே நாக்கில் எச்சி ஊறுதா? இந்த டைமில் இப்போ நம்ம ஸ்டவ்வை கூட ஆஃப் பண்ணிவிட்டு அப்பளத்தை நல்லா இப்படி பொடிச்சு பொடிச்சு போட வேண்டியதான். எவ்வளோ தேவையோ, இப்போ காயெல்லாம் எந்த அளவுக்கு போடுவீங்களோ அந்த அளவுக்கு பொடிச்சு போட வேண்டியதாங்க. போட்டுட்டு சுட சுட பழைய சாதம் வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க. சும்மா அப்படி கொண்டா கொண்டா கொண்டான்னு ஒரு பானை சோறும் காலியாயிடும். இப்படி நல்லா ஊற வச்சு அதை எடுத்து அப்படியே தொட்டுக்கவே எதுவும் தேவையில்லை. இல்லை ஒரு பருப்பு கூட்டு ஏதாவது வைக்கலாம், அப்படியும் சாப்பிட்லாம். இல்லை சில பேருக்கு மொறு மொறுன்னு இருந்தால் தான் பிடிக்கும்னா சாப்பிடும்போது கொஞ்சம் போட்டு கொடுங்க. ஓகேங்களா? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சொல்லுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.